லயன்ஸ் சார்பில் இரத்த தானம் வழங்கிய பார்வையற்ற தன்னார்வலர்கள். கோவையில் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டம் சார்பில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் இரத்த தானம் வழங்கினர். கோவையில் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டத்தின் சார்பில் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி உலக சேவை தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு சேவை தின உதவிகளை தொடர்ந்து பதினோரு நாட்கள் நடத்த முடிவெடுக்கப்பட்டது. அந்த வகையில் அன்னதானம் வழங்குதல், போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி, ஆயிரம் மரக்கன்றுகள் நடுதல், மாணவர்களுக்கு கழிப்பறை கட்டி தருதல், பசிப்பிணி போக்குதல், கல்லூரிகளில் விழிப்புணர்வு பேரணிகள் நடத்துதல், இரத்த தான முகாம்கள், குளத்தை தூர்வார்தல் உள்ளிட்ட சமூக பணிகளை மேற்கொள்ளவும் முடிவு செய்யப்பட்டது. முதல் நாள் கோவை அரசு மருத்துவமனை இருதயவியல் துறைக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்புள்ள அலமாரி வழங்கப்பட்டு மருத்துவர்கள் கௌரவப்படுத்தப்பட்டனர். இரண்டாம் நாள் அரசு மருத்துவமனை மற்றும் ஆதரவற்றோர் இல்லங்களில் வசிக்கும் மக்களுக்கு உணவும், மூன்றாம் நாள் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரியுடன் இணைந்து இளைஞர் மேம்பாடு தொடர்பான விழிப்புணர்வு பேரணியும் நடத்தப்பட்டன. நான்காம் நாளான நேற்று கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் ஊட்டச்சத்து உணவுகள் வழங்கப்பட்டன. இதனிடையே ஐந்தாம் நாளான இன்று லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டம் பார்வையற்றோருக்கான தேசிய கூட்டமைப்பு தமிழ்நாடு இரத்த தான குழுமம் இணைந்து இரத்த தான முகாம் நடத்தின. கோவை உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள பார்வையற்றோர் பள்ளியில் நடைபெற்ற இந்த முகாமில் தமிழகத்திலேயே முதல் முறையாக நூற்றுக்கும் மேற்பட்ட பார்வையற்றோர் இரத்த தானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியை லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்டத்தின் மாவட்ட கவர்னர் சண்முக சுந்தரம், ஜிஎஸ்டி ஒருங்கிணைப்பாளர் இளங்கோ, துணை கவர்னர்கள் தினகரன், பாரதி, ஸ்மார்ட் சிட்டி சங்க தலைவர் சிவராஜன், கோவை அரசு மருத்துவக் கல்லூரி இயக்குநர் மருத்துவர் மங்கையர்கரசி, மண்டல தலைவர் பாலச்சந்தர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த முகாமில் தேசிய மாணவர் படை நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள் தன்னார்வலர்களாக கலந்து கொண்டு பார்வையற்றோர் இரத்த தானம் செய்ய உதவினர். இந்த நிகழ்ச்சியில் பார்வையற்றோருக்கான தேசிய கூட்டமைப்பின் செயலாளர் சதாசிவம், லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்ட கேபினட் செயலாளர் ஆனந்த், கேபினட் பொருளாளர் சுரேந்தர் பிள்ளை, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ரமணன், ராதிகா மற்றும் லயன்ஸ் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.